ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே கோபிச்செட்டிப்பாளையம் வாய்க்கால் பக்கம் வயல் பக்கம் வந்து ஜெகஜோதியாக இருக்கும். போனோம்னு வச்சுக்கோங்க, ஊரே வந்து அங்கே தான் கூடியிருக்கும். ஏன்னா இன்றைக்கி வர கிளைமேட் வர செமையாக இருந்துச்சு. மக்கள் எல்லாம் வாய்க்காலில் நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க, குளிச்சுட்டு இருந்தாங்க. சில பேர் பட்டாம்பூச்சி விளையாடிக்கிட்டு, சில பேர் குடும்பத்தோட குழந்தைங்களோட வந்து துணி துவைக்க வர்றது, அந்த சின்ன வாய்க்காலில் அப்படியே நடந்துட்டு ஜாலியாக குட்டீஸ் கூட போகிறது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா குளிக்க தான் விரும்புவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தண்ணி சுத்தமாக இருக்கும். குட்டீஸுங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்கே அந்த சின்ன வாய்க்காலில் ஓடுற நண்டுலாம் பிடிச்சி பிடிச்சி விளையாடுவாங்க. அது பிடிச்சிட்டு விளையாடுவாங்க. அப்படி தான் வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் வாய்க்கால் பக்கம் போயிருந்தப்ப குட்டீஸுங்களாம் நண்டு பிடிச்சி விளையாடிக்கிட்டு ஜாலியாக இருந்தாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தைரியமாக நண்டுலாம் பிடிப்பாங்க. பிடிச்சிட்டு அதை வந்து பச்சையாகவே வந்து பார்த்திங்கன்னா நண்டுலாம் சாப்பிடுவாங்க. அது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது, சளிக்கு நல்லது அப்படிம்பாங்க. அப்படி தான் வந்து நண்பர் ஒருத்தர் வந்து இன்றைக்கி வந்து என்ன பண்ணாருன்னா, நண்டை பிடிச்சி பிடிச்சி அந்த இதெல்லாம் வந்து பாடியெல்லாம் எடுத்துகிட்டு கொடுக்கும்பாங்க, அதை மட்டும் எடுத்து சாப்பிட்டாரு. இது உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது அப்படிம்பார். இந்த சளிக்கெல்லாம் வந்து நண்டு நல்லது அப்படிம்பார். சரின்னு அப்போ தான் மக்கள்லாம் வந்து வாய்க்காலில் வந்து நிறைய பேர் வந்து டைவ் அடிச்சுக்கிட்டு குளிச்சுக்கிட்டு ஜாலியாக வந்து கவலைகளை மறந்துக்கிட்டு ஜாலியாக வந்து வாய்க்கால் பக்கமெல்லாம் அப்படியே வரிசையாக நின்று டைவ் அடிக்கிறது, குளிக்கிறது, இதெல்லாம் அந்த கிளைமேட்டுக்கு வந்து சுற்றிலும் வயல்வெளி இருக்கப்ப பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். சரி, நிறைய அப்போ தான் வந்து பார்த்தோம், இந்த வாய்க்கால் கரையில் வந்து ஒரு மாட்டு வண்டி அப்படியே வந்துச்சு. அந்த வாய்க்கால் கரையில் அந்த தார் ரோட்டில் மாட்டு வண்டி போகிறது வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. நாங்கள் கிளம்பி போகிற சமயத்தில் தான் அந்த மாட்டு வண்டி பயங்கர ஓட்டம் எடுத்துக்கிட்டு ஓடிச்சு. அதாவது மாட்டு வண்டியை வந்து வேகமாக ஓட பழக்கப்படுத்துவாங்க. அதை பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. நாங்கள் பின்னாடியே போனோம். அந்த மாட்டு வண்டி போகிற அழகு, பா என்ன அழகாக அந்த கிளைமேட்டு சூப்பராக இருந்தது தெரியுங்களா. அதுவும் இந்த மாடுலாம் வந்து நாலு காலை அப்படியே துள்ளிக்கிட்டு அப்படியே ஓடுறது அழகு அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்கும். இன்றைக்கி வந்து எப்படியோ ஞாயிற்றுக்கிழமைங்க, வாய்க்கால் வந்து ரொம்ப களை கட்டுச்சு, ஜெகஜோதியாக இருந்துச்சு இன்றைக்கி.